நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில ஆண்டுகளாக இந்திய முப்படைகளும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. ஆப்ரேஷன் சிந்தூரில் உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட அந்த ஆயுதங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுத்துருக்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இப்போ ரொம்ப ஒரு நல்ல செய்தியை, ரொம்ப ஒரு சூப்பர்வான ஒரு செய்தியை நம்மளுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி ராஜேஷ்குமார் சிங் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது என்ன விஷயம், எதனால் பாகிஸ்தானுக்கு இன்னமும் ஒரு பெரிய நெருக்கடி ஏற்பட போகுது அப்படின்றதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்மளுக்கு வெற்றி கிடைச்சதற்கு முக்கியமான காரணம் நம்ம உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட அந்த இராணுவ தளவாடங்களை நம்மளுடைய ஃபோர்ஸஸில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இண்டெக்ட் பண்ணோம். பெரிய எண்ணிக்கையில் வந்து நம்ம இண்டெக்ட் பண்ணோம். ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருக்கட்டும், இல்லை டொமஸ்டிக்கெலாம் நம்ம தயாரித்த சூசைட் ட்ரோன்ஸாக இருக்கட்டும், ஸோ இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். டிஃபென்ஸ் செக்ரட்டரி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த டைம்லைன் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அந்த ஆயுதம் வந்து நம்ம இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த டைம்லைனை வந்து இன்னமும் இப்போ நாங்கள் சுருக்கி இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் முன்னதாகவே குறிக்கப்பட்ட அந்த டயத்தை விட ஒரு வருஷம் முன்னதாகவே இப்போது அந்த ப்ரொக்யூர்மெண்ட் அப்படின்றது இருக்கும், இண்டக்ஷன் அப்படின்றது இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. இரண்டாயிரத்தி இருபதில் போட்ட ஒரு முக்கியமான டிஃபென்ஸ் அக்விசிஷன் ப்ரொசீஜரை இப்போ கவர்மெண்ட் வந்து மாற்றி அமைச்சு வந்துட்டு இருக்காங்க. தற்போதைக்கு இருக்கக்கூடிய சூழலுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ சீக்கிரம் வந்து ஆயுதங்கள் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் கிடைக்கணுமோ அந்த வேலைகளை வந்து அவங்க செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதனால் கிட்டத்தட்ட அறுபத்தி ஒம்பது வாரம் மிச்சமாகும், முன்கூட்டியே ஆயுதங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி என்னவா டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, மாற்றத்துக்கான ஒரு ஆண்டு, ரிஃபார்ம்ஸுக்கான ஒரு ஆண்டு, இந்தியன் மிலிட்ரியை டெக்னாலஜிக்கலாக ஒரு போர் சூழலின் போது டெக்னாலஜிக்கலாக ரொம்ப ஒரு முன்னேறிய ஒரு படையாக மாற்றுற அந்த வேலையில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து முழுக்க முழுக்க உள்நாட்டிலேயே ரொம்ப குறைஞ்ச விலையில் அதிநவீன ஆயுதங்களை இவ்வளோ வேகமாக தயாரிப்பதை சீனாவும் எதிர்பார்க்கல, பாகிஸ்தானும் எதிர்பார்க்கல. ஸோ இந்த வேகத்தில் நம்ம போனோம் அப்படின்னா எதிர்காலத்தில் வரக்கூடிய அந்த போரில் நம்மளுடைய இராணுவத்தினுடைய பலம் அப்படின்றது பன்மடங்காக உயர்ந்திருக்கும் அப்படின்னா சொல்லலாம். நம்மளுடைய அந்த வெப்பன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறப்போ நம்ம பாகிஸ்தானால் அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்தியாவை ஈடுகட்டவே முடியாது. ஒன்றுலேருந்து ரெண்டு நாட்களில் ஒரு பெரிய வெற்றி அப்படின்றது கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து நாலு நாள் தான் நடந்தது. பாகிஸ்தான் சீஸ்ஃபயர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இது ரெண்டு நாள்லேயே முடிவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கிறது நண்பர்களே. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் தான் பாகிஸ்தானுக்கு பெரிய அளவுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு துருக்கியும் சீனாவும் மிகப்பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ண வர்றாங்க. ஆனால் அப்படி துருக்கியும் சீனாவும் உதவி பண்ணால் கூட இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் ஸ்பீடு பாகிஸ்தானில் எல்லா விதத்துலையுமே அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும். இப்போ பெகல்காம் தாக்குதல் வந்து அசிம் முனீர் தான் வந்து நிகழ்த்தினான். அவனும் ஒரு பயங்கரவாதி தான். எதிர்காலத்தில் ஒரு பயங்கரவாத தாக்குதல் அப்படின்றது நிகழுதுன்னா இந்த போர் இப்போ சீஸ்ஃபயர் ஆகாமல் நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு இன்னொரு பெரிய மிகப்பெரிய பதிலடியை கொடுக்குறோம் அப்படின்னா அந்த நேரத்தில் போர் எஸ்கலேட் ஆகி நம்ம பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அந்த நேரத்தில் இந்த ஆயுதங்கள் ரொம்ப முக்கியமாக நம்மளுக்கு கை கொடுக்கும். ஸோ நம்ம இப்படி டொமஸ்டிக் டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷனை ரொம்ப அதிகப்படுத்தினதுனால பழைய டாக்குமெண்ட்ஸ் பழைய திட்டங்கள் நிறையா வந்து நம்ம தூசி தட்டி எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதில் முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு மைன் ஸ்வீப்பர் வெசல்ஸ், அதாவது கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய கன்னி வெடி வெடிகளை நீக்கக்கூடிய மைன் ஸ்வீப்பர் கப்பல்கள். ஸோ இந்த பன்னெண்டு கப்பல்களினுடைய விலை வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரம் கோடி வந்து வருமாமா. இப்போ நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்து டிஃபென்ஸ் அக்விசிஷன் கவுன்சில் கிட்டே இந்த ப்ரொபோசலை கொண்டு போய் வைக்க போகிறாங்க. இந்த மாதிரி பன்னெண்டு கப்பல் இந்த கப்பல் வேணும் அப்படின்னு சொல்லி வைக்க போகிறாங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி இதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் செலவு ரொம்ப அதிகமாகும், எந்த வெளிநாடுகளும் சரியான ஒரு ரேட்டில் இதை வந்து நம்மளுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராஜெக்டை அப்படியே ஷெல்ஃபில் வந்துட்டு வச்சுட்டாங்க. ஆனால் இப்போ இது உள்நாட்டிலே தயாரிக்க முடியும் அப்படின்ற அந்த ஒரு சூழல் வந்து ஏற்பட்டுருச்சு. நம்மளுடைய மசகான் நிறுவனம், கொச்சின் ஷிப்யார்டு நிறுவனம், ஜிஆர்எஸ்சி கப்பல் கட்டுமான நிறுவனம், இவங்கெல்லாம் பெரிய பெரிய வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. தற்போதைக்கு கிட்டத்தட்ட அறுபது போர்க்கப்பல்கள் இந்தியன் ஷிப்யார்ட்ஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்கு, கட்டுமானம் நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஒரு முப்பத்தி ஓரு போர்க்கப்பல்களுக்கு ஒரு அப்ரூவலுக்காக, இனிஷியல் அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதில் ஏழு ஃப்ரிகேட்ஸு, எட்டு கார்வெட்ஸு, ஆறு ஸ்டெல்த் சப்மரைன்ஸு. ஸோ இப்படி நம்ம முன்னேறி இருக்கிறோம். ஸோ இந்த பன்னெண்டு மைன் ஸ்வீப்பர் வெசல்ஸ் வந்து எதுக்கு திடீர்னு வந்து எதுக்கு இவ்வளோ எண்ணிக்கையில் வாங்குறாங்க அப்படின்னா, வரும் காலத்தில் சீனாவினுடைய நீர்மூழ்கி கப்பல்கள் அடிக்கடி இந்திய பெருங்கடலுக்கு வரலாம். அவன் சப்மரைன்ஸினுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்திகிட்டு இருக்கிறான். இந்த நீர்மூழ்கி கப்பல் வந்து கடலுக்கு அடியில் சத்தமே இல்லாமல் முக்கியமான பாதைகளில் கன்னி வெடிகளை வந்து போட்டு போயிடும். ஸோ இந்த வெடி வர்த்தக கப்பல்களுக்கும் சரி, நம்மளுடைய இந்தியன் நேவினுடைய கப்பல்களுக்கும் ஆபத்தாக வந்து அமையும். ஒரு போர் சூழலில் தான் சீனாக்காரன் வந்து இதை பண்ணுவான். ஸோ அப்போ அது எப்படி நீக்கிறது? இந்த மைன் ஸ்வீப்பர் வெசல்ஸ் வந்து அது ஈஸியாக நீக்கிடும். இதில் இருக்கக்கூடிய பவர்ஃபுல் சோனார் அப்புறம் மேக்னெட்டிக் ஸ்வீப்ஸு அந்த மைன்ஸை கடலுக்குள்ளே இருக்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிரும். அதுக்கப்புறம் இந்த கப்பல்ல இருந்து ஒரு சின்ன ஒரு போட் மாதிரி தண்ணிக்குள்ளே வந்துட்டு போகும். அது போயிட்டு அந்த கன்னி வெடியை வெடிக்க வச்சிரும். ஒரு தூரத்துலேயே அந்த கப்பல் இருக்கும், இந்த ஒரு சின்ன போட் மட்டும் தண்ணிக்குள்ளே போகிறது போயிட்டு அதை வெடிக்க வச்சிரும். ஸோ இப்படி இது வந்து ரொம்ப சிறப்பாக வந்து செயல்படும். ஸோ இப்போ இதே நம்ம வெளியில வெளிநாட்டுக்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வாங்குறதாக இருந்தால் அதனுடைய விலை ரொம்ப அதிகமாகும். இப்போ சீப் காஸ்ட்டில் நம்ம வந்து ஒரு பன்னெண்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு கூடிய விரைவில் ஆர்டர் கொடுக்க போகிறோம். இதே வெளிநாட்டுக்கிட்டேருந்து வாங்கியிருந்தால் அது வந்து ஆறாக தான் இருக்கும். ஸோ இப்போது இதன் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு போர் வருதுன்னா அதில் வெற்றி அப்படின்றது ரெண்டு கையும் சேர்ந்து தட்டினா தான் வந்து நிகழும். அதில் ஒன்று நம்மளுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், நம்மளுடைய முப்படைகள். இன்னொன்று அவங்களுக்கு யார் ஆயுதத்தை செஞ்சு தர்றா, என்ன வேகத்தில் செஞ்சு தர்றாங்க. ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷனில் நம்ம இப்போ ரொம்ப நல்லா உட்காந்துருக்குறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இதுதான் பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆப்ரேஷன் சிந்தூர் அது நிகழுது. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் நம்மளுக்கு ஒரு ரிட்டாலியேஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கே தெரியுது அவங்க நடத்தின தாக்குதல் எதுவும் இந்தியாவுக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தலை அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ தான் அவங்க உணர்றாங்க இந்தியாவினுடைய ரேடார் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, இந்தியாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் இப்போ சீனாவும் பாகிஸ்தானும் பெரிய அளவுக்கு வந்து படித்து வந்துட்டு இருப்பாங்க.
நம்மளுடைய அந்த டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் அப்படின்றது வரப்போகிற காலங்களில் சீனாவுக்கும் ஒரு பெரிய தலைவலியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ பாருங்கள், பத்து வருஷம், அடுத்த ஒரு பத்து வருஷம் அந்த பீரியடுக்குள்ளே சைனாவினுடைய நீர்மூழ்கி கப்பல் பெரிய அளவுக்கு இங்கே வரும், இங்கே கன்னி வெடிகளை போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றப்போ நம்ம அதை இப்போ முன்கூட்டியே ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு பன்னெண்டு மைன் ஸ்வீப்பர் வெசல்ஸ் வந்துட்டு வாங்குகிறோம். ஸோ அப்போ கண்டிப்பாக சீனாவுக்கும் வந்து இந்த விஷயங்கள் எதுவும் பிடிக்கலை. ஒரு பக்கம் நம்மளை அமெரிக்கா வந்து ஒரு விதத்தில் ஹேட் பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் சீனாவும் நம்மளுக்கு ஓப்பன் எனிமியாக வந்து இருக்கிறாங்க. ஸோ நம்ம அதான் சொல்கிறேன், நம்ம டிஃபென்ஸில் வளர்ந்து வந்துட்டு இருக்கிறோம். அமெரிக்கா வந்து இப்போ ஒரு பெரிய வல்லரசு நாடாக இருப்பதற்கு முக்கியமான காரணம் அவங்களுடைய மிலிட்ரி தான். யாரை வேணாலும் கட்ட பஞ்சாயத்து பண்ணி எந்த விஷயத்தில் வேணாலும் அவங்களால மடக்க முடியும். உலக அவங்க ஆட்சி பண்ணிகிட்டு இருப்பதற்கு ரொம்ப முக்கியமான காரணம் அவங்களுடைய மிலிட்ரி தான். எல்லாருமே அமெரிக்காவினுடைய மிலிட்ரியை பார்த்து தான் பயப்படுறாங்க. அவங்களுடைய டாலர் சிஸ்டம் அப்போ மற்றதெல்லாம் அப்புறம் எதையுமே நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படின்னா எல்லா விதத்துலேயுமே இராணுவ ரீதியிலாக நெருக்கடியை கொடுப்பார்கள். ஸோ இந்த இராணுவ வளர்ச்சி தான் நம்மளுக்கு முக்கியமாக தேவை. இப்போ நடந்துகிட்ருக்கு நான் சொல்கிறேன். சரி, இப்போ அடுத்த ஒரு முக்கியமான செய்திக்கு நான் போகிறேன். பங்களாதேஷ் சம்மந்தமான ஒரு முக்கியமான செய்தி. பங்களாதேஷினுடைய foreign adviser foreign affairs adviser Touhid Hossain வந்து இந்த செவ்வாய்க்கிழமை இந்தியாவுக்கு எதிராக ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார். என்னென்னா, இந்தியா வந்து அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர்த்த பங்களாதேஷிஸ்ன்னு சொல்லிட்டு அப்படியே எங்கள் சைடு வந்து புஷ் பண்ணி அனுப்பிச்சி விட்றாங்க. அதில் நிறைய பேர் பங்களாதேஷை சேர்ந்தவங்களா இல்லையா அப்படின்றத கூட வந்து இந்தியா வெரிஃபை பண்ணல. டிபோர்டேஷன் ப்ராசஸே வந்து அவங்க ஒழுங்காக ஃபாலோ பண்ணலை. இவ்வளோ பேர் அவங்க உள்ளே தள்ளிக்கிட்டே இருந்தால் எங்களாலாம் அவங்கள தடுத்து நிறுத்த முடியாது, எங்களால் ஒவ்வொருத்தவங்களையும் வந்து உள்ளே வரதை ப்ரிவெண்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்தியா கிட்டே நாங்கள் ஒரு ரெக்வஸ்ட் வைக்க போகிறோம், ஒரு டிப்ளமேட்டிக் நோட்டை வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம், ஒரு ஃபார்மல் கம்யூனிகேஷன் மாதிரி அதை நாங்கள் கொடுக்க போகிறோம். ஸோ இந்தியா வந்து இதை இப்படி அனுப்புறதை வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். பங்களாதேஷ் வந்து முதல்ல இந்த இல்லீகல் பங்களாதேஷிஸ் இந்தியாவுக்குள்ளே வர்றவங்களை வந்து ஒரு பெரிய ஆயுதமாக அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பவராக வந்து நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது இந்தியாவை எந்த விதத்துலையும் நம்ம மிரட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்தியா ஒரு பெரிய பதிலடி கொடுக்க ஆரம்பித்த உடனே கதறாங்க, அப்படியே வந்து புலம்பி தள்ளுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம பெரிய அளவுக்கு பங்களாதேஷிஸை வெளியே அனுப்புறதுக்கு முக்கியமான காரணம் ஒரு காரணம் என்ன அப்படின்னா, முகமது யூனிஸ் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்தியாவுக்கு எதிராக எல்லா வேலையிலுமே செஞ்சு வந்துட்டு இருக்காரு. ஸோ அதனால் இல்லீகல் பங்களாதேஷி சங்கங்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பெகல்காம் தாக்குதலுக்கு அடுத்து இந்தியாவில் பாகிஸ்தானிஸ் எங்கெங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம். அப்போ பார்த்தா பங்களாதேஷிஸ் வந்து நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்கள வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸினுடைய மிலிட்ரி டிரான்ஸ்போர்ட் பிளேனின் மூலமாக நம்ம வந்து திரிபுராவுக்கு அனுப்புகிறோம். அங்கேருந்து டக்கு டக்குன்னு அவங்கள வெளியே அனுப்புகிறோம். நார்மல் டிபோர்டேஷன் ப்ராசஸை ஃபாலோ பண்ணால் அது ரொம்ப வந்து டைம் எடுத்துக்கும். ஸோ நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து துரிதமாக மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை எடுத்து வந்துட்டு இருக்காங்க. இதை பங்களாதேஷ் எதிர்பார்க்கல. நம்ம கவர்மெண்ட் ரொம்ப கிளியராக வந்துட்டு இருக்கிறாங்க இந்த விஷயத்தில். அடுத்து தௌஹீத் ஹுசைன் கிட்ட இன்னொரு ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஷேக் ஹசீனாவை எப்போ வந்து எக்ஸ்ட்ராடிஷன் பண்ணுவாங்க, அது சம்மந்தமாக நீங்கள் இந்தியாவுக்கு லெட்டர் அனுப்பிச்சிருந்தீங்களே, இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ இந்தியா கிட்டேருந்து இது சம்மந்தமாக இன்னும் எந்த செய்தியும் வரல அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஃபாரின் அஃபேர்ஸ் அட்வைசர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ இருக்கக்கூடிய முகமது யூனிஸ் கவர்மெண்ட்டை நம்ம ரெக்கக்னைஸே பண்ணல, அவங்க சொல்கிறது எதையுமே நம்ம சட்டை செய்யலை. இந்த விஷயமே பங்களாதேஷில் இருக்கக்கூடிய யூனிஸ் அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. என்ன இந்தியா வந்து இவ்வளோ ஈக்குவலுக்கு ஈக்குவலாக நம்மளை வந்து இப்படி வச்சு செய்கிறாங்க அப்படின்னு கடுப்பில் இருக்கிறாங்க. நம்ம அடுத்து பங்களாதேஷில் ஒரு எலெக்டட் கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் தான் அவங்களோட வந்து நம்ம சீரியஸாக ரெஸ்பான்சிபிளாக வந்து டீல் பண்ணுறோம். இப்போ முகமது யூனிஸ் வந்து ஒரு பப்பட்டு, பல முக்கியமான புள்ளிகளால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு பப்பட்டு. அதனால் அவங்களுடைய அரசாங்கத்தோட சீரியஸாக ரெஸ்பாண்ட் பண்ணணும் அப்படின்ற அந்த அவசியம் கிடையாது நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் முக்கியமாக நான் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய டிஃபென்ஸ் ப்ரொக்யூர்மெண்ட் அப்படின்றது இன்னமும் ஃபாஸ்டனப் ஆக போகுது. கவர்மெண்ட் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க, நிறைய ரிஃபார்ம்ஸை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரியே ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறாருன்னா நம்ம சீரியஸாக எடுத்துக்கணும். ஏன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸுக்கு கீழே முக்கியமான பொறுப்பில் வேலை செய்கிறது டிஃபென்ஸ் செக்ரட்டரி. அவங்க தான் ஆயுதங்கள் வாங்கக்கூடிய அந்த முக்கியமான டீல்ஸ் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது, என்ன தேவை அதை வந்து கேபினட் கமிட்டி ஃபார் செக்யூரிட்டி கொண்டு போகிறது. ஸோ இந்த மாதிரி முக்கியமான வேலைகளை செய்யக்கூடியது இவங்க தான். ஸோ அதனால் இவர் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இப்போ அவர் சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங்கில் இப்போ ப்ரைவேட் பிளேயர்ஸ் பெரிய அளவுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏஎம்சிஏ டீல்லையே முதல் முறையாக ப்ரைவேட் பிளேயர்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ரூலை கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இப்போது ஒரு இந்த காம்படிட்டிவ் என்விரான்மெண்ட் அப்படின்றது உண்டாயிருக்கு, அதாவது பயங்கரமான ஒரு போட்டி நிலவுது. ஸோ அதனால் அந்த ஆயுத உற்பத்தி அப்படின்றது ரொம்ப ஃபாஸ்டான ஆகும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ பாகிஸ்தானோட ஆப்ரேஷன் சிந்தூர் நிகழ்ந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தனியார் நிறுவனங்கள், இந்தியன் ப்ரைவேட் டிஃபென்ஸ் கம்பெனிஸ் நிறையா பேர் தெரிய வந்தது. யார் யாரெல்லாம் கவுண்டர் ட்ரோன் சிஸ்டம் வந்து இந்தியன் ஆர்மிக்கு தயாரித்து கொடுத்துருக்குறாங்க, யார் யாரெல்லாம் சூசைட் ட்ரோன்ஸை தயாரித்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற அந்த பேர்லாம் தெரிய வருது. ஸோ அவங்களுடைய பங்குகளினுடைய விலை வந்து ரொம்ப அதிகமாகுது. ஸோ இங்கே ஒரு பெரிய டீமாக இணைஞ்சு செயல்பட்டால் தான் நம்மளுடைய ஃபயர் பவரை இன்க்ரீஸ் பண்ண முடியும். அந்த பாதையில் நம்ம சரியாக போயிட்டு இருக்கிறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.